ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக ஹாப்பியாக ஜாலியாக அமையட்டும். வாரம் வாரம் ஏதாவது ஒரு function வந்து, சரி இந்த வாரம் தான் இல்லை எங்கேயாவது பிளான் போடலாம், இல்லை ஏதாவது பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெசிபிலாம் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பேன். பட் அது கரெக்டாக அந்த நைட்டு வந்து ஃபோன் வந்துடும். இந்த சனிக்கிழமை வந்து காது குத்து அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று வந்துடும். ஸோ வந்துட்டு போய் தான் ஆகணும். ஸோ எப்போ பாரு நம்ம ட்ராவல் விளாகே பார்க்குறோம், அதை பற்றி பேசுகிறது எனக்குமே போர் அடிக்குது. ஸோ வந்துட்டு ஒரு டாப்பிக்கை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கழுகா காகமா அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் இன்னைக்கு. கழுகை தாக்கும் ஒரே பறவை காகம் மட்டும்தான். அந்த கழுகு மேலே வந்து காகம் உட்காந்து கழுத்துனுக்கு அடியில் வந்துட்டு அலங்கால் வந்து கொத்துச்சு. அப்போ வந்து கழுகு வந்துட்டு என்ன பண்ணுச்சுன்னா, பொருட்படுத்தாமல் அதோட நேரத்தை வீணாக்காமல் மேலே மேலே பறக்க ஆரம்பிச்சிருச்சு. பறக்க பறக்க வந்து காகம் வந்து அது ரொம்ப மேலே போக முடியாது. ஸோ அதனால வந்து ஆக்சிஜன் லெவல் வந்து அதுக்கு வந்து ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ உயர உயர வந்து குறையும் போது காகம் வந்து கீழே விழுந்துருச்சு. அதே மாதிரி தான் உங்களோட பொன்னான நேரத்தை காகங்களோடு வீணாக்காம நிறுத்தி வச்சிருங்க. உங்கள் உயரத்திற்கு அவர்களை வந்து அழைத்து செல்லுங்கள். அவர்கள் வரலை அப்படின்னா வந்தால் மகிழ்ச்சி, இல்லைன்னா அவர்கள் தானாக வரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. நீங்கள் கழுகா விரும்புறீங்களா இல்லை காகமாக இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் கமெண்ட்ல பின் பண்ணணும். சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை
இப்போ நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் எல்லாரும் வந்துட்டு நீங்கள் எந்த ஊர் வெப்சைட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம்.
சிட்டிக்குள்ளே மொபைலில் வந்துட்டு ஆடு மாடு கோழி அப்புறம் கார்ட்டூன்ஸ்லாம் வந்துட்டு நிறைய ஃபோனில் பார்ப்பாங்க குழந்தைங்க. ஆனால் அது வில்லேஜ்குள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா அந்த ஆடு மாடு கோழின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நேரில் பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுதுங்க. அவங்க குழந்தைங்களையும் தாராளமாக வந்துட்டு திருவிழா, function, ரிலேட்டிவ் வீடு இந்த மாதிரி எல்லா பக்கமும் கூட்டிகிட்டு போங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண விடுங்க. பயமும் தயக்கமும் உள்ளவங்கள்ட்ட தோல்வி வந்து கொண்டே இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் வந்து தூக்கி போடுங்க. வெற்றி உங்கள் காலடியில் இருக்குங்க. எங்கே நீங்கள் வந்து தவிர்க்கப்படுறீங்களோ, அவமானம் செய்யப்படுறீங்களோ, அங்கே வந்து நீங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்து தான் உண்மையான வெற்றி. நம் வளர்ச்சியை தடுக்க எப்போதுமே எதிரிகள், எதிர்ப்புகள் நிறைய வரும். அதை எதிர்த்து போராடினா தான் நம்ம வந்து முன்னாடி வர முடியும். ஆனால் முன்னாடி வர்றது ஓகே, ஆனால் வந்து அது தேவைப்பட்டால் மட்டும் எதிர்த்து போராடுங்க. இப்போ ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, அதில் வந்து தடைகள் நிறைய இருக்கும், கல் முள்ளுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும். ஆனால் அதை வந்துட்டு நம்ம தள்ளி விட்டுட்டு போகலாம். அதையே மிதிச்சுட்டு நம்ம வந்துட்டு போராடி தான் போகணுன்றதில்ல.
வந்துச்சுன்னா பார்ப்போம்.
தேவைப்பட்டால் நம்ம மிதிக்கலாம், தேவையில்லை அப்படின்னா அதை தூக்கி போட்டுட்டு அடுத்த இது வந்து நம்ம தாண்டி போகலாம்.
வாய்.
ஸோ இது மாதிரி தாங்க நம்மளோட வாழ்க்கையும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் என்னையவே எடுத்துக்கிறேன். இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பித்து 1 இயர் ஆச்சு. சம்பளம் வந்துருச்சா, எவ்வளோ வந்துருச்சு, அவ்வளோ வந்துச்சு, என்ன பண்ண, நோ கொஸ்டின்ஸ், நிறைய கேள்விகள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ வந்து எல்லாமே கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும். ஆன்சர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நான் அடுத்த நாளை வந்துட்டு நம்ம திரும்ப முயற்சி பண்ணி நம்மளோட வேலைகளை பார்த்துட்டே இருக்கணும். இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இப்போ நான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்துட்டு ஒரு சித்தரோட குரு பூஜை, அதுக்கு தான் வந்திருக்கோம். அப்போ வந்துட்டு நம்ம பிள்ளைகளுக்கு புண்ணியத்தை தேடணும், நம்ம பிற்காலத்தில் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு
போகிற இடத்துல வந்து நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணலாம். நம்ம வீட்டு விசேஷங்களுக்கு பரிமாறதை விட இந்த மாதிரி சித்தர் கோயில்களுக்கு எல்லா பக்கமும் போய் பரிமாறுறது, இலையை எடுத்து போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் பண்ணுறது பெரிய பெரிய புண்ணியம்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மாச்சி. சண்டே ஈவினிங் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததும் பார்த்திங்கன்னா கரெக்டாக வீட்டுக்குள்ளே வரவும் அப்போ தான் வந்து மழை, நல்ல மழை பெஞ்சிச்சு. ஹஸ்பண்டும் நானும் வந்து தண்ணியை விட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தோம். இது வரைக்கும் பஸ்ஸு, ட்ரெயின் இந்த மாதிரி தான் இப்போ போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ வந்து அடிக்கிற வெயிலுக்கு தாங்க முடிய மாட்டேங்குது. சொன்னால காரே நாங்கள் எடுத்துகிட்டு திண்டுக்கல் வந்தோம். சரி, கார் வந்தனால பலாப்பழமும் வாங்கிட்டு போயிடலாம் சொல்லிட்டு திண்டுக்கல்லே ஃபேமஸ் ஆனது பலாப்பழம் ஒன்று. ஸோ அதையும் வாங்கிட்டு வந்தோம். இது எப்படி க்ளீன் பண்ணுறது, இதனுடைய ரெசிபீஸ்லாம் நிறைய இருக்குது. பலாப்பழம் பாயாசம் வைக்கலாம், அப்புறம் அல்வா பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஐஸ்கிரீம்ஸ், இந்த மாதிரி நிறைய வந்து சிப்ஸு இதெல்லாம் இருக்குது. இந்த ரெசிபிலாம் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். ஜவ்வரிசி சேமியா போட்ட பால் பாயாசம். டைம் கிடைக்கும் போது நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.